பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் இரண்டு ஆண் காவலரை விட்டு விசாரிக்க, அவங்க எப்படி விவரிப்பாங்க? அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க? ஒரு ஆணால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நபர் துணிச்சலை வரவழைத்து கொண்டு காவல் நிலையத்துக்கு வரதே பெரிய விஷயம். அங்கே வந்தால் ரெண்டு ஆண் காவலர்கள் விசாரிப்பாங்கன்னா இது என்ன மாதிரியான ஒரு வழிமுறை? அதுல ரொம்ப தெளிவா என்ன இருந்துச்சு? சார் என்ற ஒரு நபர் இருப்பதாக அவன் மிரட்டினான் இருந்ததா? இப்ப சார் என்ற நபர் இருந்ததாக அந்த அவன் மிரட்டினான் என்றால் அந்த யார் அந்த சார்? இதை நீ விசாரிக்கணுமா கூடாதா?
சார், நீதிமன்றமே சொல்லிச்சு அப்படி ஒரு சாரே இல்ல.
நீதிமன்றமே சொல்லிச்சு. நீங்களும் வந்து ஒரு பாமரர் பேசுற மாதிரி பேசுறீங்க. காவல்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில சொல்லுது, சரியா? காவல்துறை என்ன கொடுத்துருக்காங்களோ, ப்ராசிக்யூஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அதை பார்த்து நீதிமன்றம், நீதிபதி அங்க இருந்து பக்கத்துல இருந்து பார்த்தாரா? எவ்வளவு எஃபிஷியன்ட் பர்சன் அவர். அவ்வளவு கஷ்டமான ஒரு பின்னணியிலேருந்து வராருங்க, சர்வசாதாரணம் கிடையாது அவரெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கிறது. இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு நம்மளுடைய உண்மையிலேயே நான் சொல்வேன், அருண்குமார் போன்றவர்கள் வந்து நம்மளுடைய காவல்துறை ஆணையராக அமர்ந்திருப்பது என்பது நமக்கு பெருமை. ஆனா அவரும் கூட செயலிழந்து போகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரீங்க. ரெண்டு மணி நேரத்தை ஒரு காவல்துறை அதிகாரி பிரஸ் மீட் வைப்பாராங்க, சார் என்ற ஒரு நபரே இல்லை. இப்ப என்ன பண்றீங்க? அவசர அவசரமா அந்த வழக்கை கொண்டு வந்து நூத்தி அறுபத்தி ஏழு நாட்களில் நாங்கள் முடித்து விட்டோம் பாருங்கள்ட்டு. யாரை காப்பாற்ற நீங்கள் அதை செய்தீர்கள்? யார் அந்த சார்? இதை கேட்டால் அந்த அம்மா யார்? மேரியா? அவங்க அவங்க பப்ளிக் அரசு வக்கீல். அவங்க அரசு வக்கீலா ஞானசேகரன் தரப்பு வக்கீலான்னு தெரியல. அவங்க வந்து கொடுக்குறாங்க பேட்டி என்னென்னு, யார் அந்த சார் என்று நீங்கள் பேசியீர்கள் என்றால் அது நீதிமன்ற அவமதிப்பு, அது நீதிமன்றம் சொல்கிறேன், நீங்கள் ஏமா பேசுறீங்க? அது பார்த்தீங்கன்னா அந்த லேடி இப்படி நிற்கிறாங்க, அவங்க அந்த அதிகாரி, பெண் அதிகாரி இங்கே நிற்கிறாங்க. இங்கே வீடியோவில் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்கிறது எதுவுமே மிகைப்படுத்தி கிடையாது, இது நடந்தது.
ம்.
என்ன இப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சாக்கடையில் இங்கே இங்கே எலி இருக்குது, அங்கே பெருச்சாளி இருக்குன்னு காட்டுறியா? என்ன காட்டுற நீ? என்ன சொல்ல வர? ஆய்வு, அதுதான் ஆய்வு. இதுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையா? உன்னை பொம்மைன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? உலக வரலாறுல எந்த தலைவனாலும் சொல்வானா இது? உலக வரலாறுல நான் திரும்பி கேட்கிறேன், இதெல்லாம் மறந்துடக்கூடாது, இதெல்லாம் வரலாறு. என்ன உலக வரலாறுல அப்பனும் புள்ளையும் போய் ரோட்ல நின்றுக்கிட்டு பெண்களை எல்லாம் பார்த்து என்ன சொன்னீங்க? காதல கழுத்துல இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைங்க, நாற்பது நாள் நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், ஆட்சிக்கு வந்துடும் நாங்கள் மூட்டு கொடுத்துறோம் சொன்னீங்களா இல்லையா? எவனாவது சொல்வானா இதை? காசு தரேன் ஓட்டு போடுன்னு கூட சொல்லுவான். எவனாவது உன் காதுல கழுத்துல இருக்கிறத உன் க வளையல், கம்மல், கொலுசு இதையெல்லாம் கொண்டு போய் அடகு வையி, நான் நாற்பது நாள்ல வந்துடுறோம். அவன் சொல்றான், யார் இந்த இந்த உதவாநிதி சொல்றான், என்னம்மா என்னம்மா செயின் தெரியுது கழுத்துல, ஏம்மா போய் அடமானம் வைக்கலையா, போய் வச்சிருமா, நாற்பது நாள்ல வாக்கு எண்ணிக்கை வந்த உடனே பண்ணிடுறோம், இப்படியே சொல்றாங்க.
மதுரையில வந்து ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ரோட் ஷோ பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோல வந்து பெரிய வரவேற்புலாம் கிடைச்சிருக்கு. இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் பெருசா வெற்றி பெறுவோன்ற மாதிரிலாம் பேசியிருக்கோம். அந்த ரோட் ஷோ எப்படி பார்க்குறீங்க?
இந்த காமெடியை வேற எங்கேன்னு போய் சொல்றது? அங்கே போயிட்டு மதுரைக்குள்ளே நுழையிறதுக்கே உனக்கு நடுங்குது. முதல்ல உங்க அண்ணன் வீட்டுக்கு போற, அங்கே போய் அவங்க அண்ணன் ஏன் இதுக்கு முன்னாடிலாம் மரியா ம மதுரைக்கு இப்போ ரோட் ஷோ நடத்துறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நீ முதலமைச்சராக நீ மதுரைக்கு போயிருக்கல, அப்போல்லாம் அவர் வீட்டுக்கு போனியா?
இல்லை, அது என்ன மரியாதை நிமித்தமாக போனது தானே. அதை நீங்கள்
ஏன் இப்போ போகிற? ஏன் பொதுக்குழு கூட்டம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும், இந்த ரோட் ஷோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணுன்றதுக்காக நீ போகிற. எனக்கு புரியல, இது என்ன ரோட் ஷோ? எனக்கு இந்த ரோட் ஷோன்ற கான்செப்டே எனக்கு புரியல.
சார், பிரதமர் மோடி அவர்கள் கூட குஜராத்தில் ரோட் ஷோ போறாரு.
இதாவது சொல்கிறேன், சி அதுதான் சொல்கிறேன், அப்படியே காப்பிடிப்பியா? விஜய் ஏதாவது பண்ணாருன்னா அதை அப்படியே காப்பிடிக்கிறது. விஜய் வந்து நாலஞ்சு கட்சிக்காரங்களோட உட்காந்து சாப்பிட்டாருன்னா நீ உடனே உட்காந்துட்டு இலையெல்லாம் அப்படியே கழுவுற மாதிரி நாடகம் போடுறது, அதை கழுவு கூட உனக்கு தெரியல.
நீ பண்ணது கிடையாது. அதெல்லாம் ஒத்துக்கோ. இதில் என்ன தப்பு இருக்குது? சி இதில் ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ என்னால் கீழே வந்து தரையில் வந்து சாப்பிட சொன்னீங்கன்னா எனக்கு சாப்பிட தெரியாது, வராது.
ம். ம்.
டேபிளில் வந்து சாப்பிட்டு பழக்கம், கையில் வச்சு சாப்பிட்டு பழக்கம். அதனால் எனக்கு கீழே வந்து சாப்பிட வரா வராதுன்னா வராதுன்னு சொல்லிட்டு போயேன். அதில் உட்காந்துக்கிட்டு அந்த இலையெல்லாம் அப்படி கழுவுற மாதிரி அது எவ்வளோ எடிட்டு கட் பார்த்தீங்களா? அந்த வீடியோவை பார்த்தீங்களா?
ம். ம்.
நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது கிடையாது.
ஆமா.
எவ்வளோ கட்ஸ் இருக்குது பாருங்கள் அதில். அப்போது இதில் என்ன தெரியுது? ஒரு நாடகம் இது. எதுக்கு இந்த நாடகத்தை நடத்துகிற?
ம்.
உன்னை மக்கள் மனமும் வந்து, இதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நீ ஊர்ந்து வந்தாய் தவழ்ந்து வந்தாயின்னு சொல்கிற இல்லையா? ஆமாம்பா, ஒரு விவசாயியா நான் வந்து முதலமைச்சராக வரணும்னா நான் ஊர்ந்து வரணும், தவழ்ந்து வரணும், எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குப்பா. ஒரு விவசாயியை ஏற்றுக்க மாட்டாங்கப்பா, சரியா?
சரி. ம். ம்.
உன்னை மக்கள் மனமும் வந்து தானே ஏற்றுக்கிட்டாங்க. நான் விபத்தால் முதலமைச்சர், சரி ஓகே. செல்வி ஜெயலலிதா மறைந்தார், பன்னீர்செல்வம் பதவி விலகினார், நான் வந்து ஒரு விபத்து, சரியா, ஆக்சிடென்டல் சீஃப் மினிஸ்டர், நான் விபத்தால் முதலமைச்சர்.
ம். ம்.
நீ மக்கள் மனமும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதலமைச்சர்.
ம்.
மக்கள் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற உன் பாட்டை நீ ரெண்டு நிமிஷம் ஒரு வாட்டி போட்டு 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 சாகடிச்சியே, அதை பார்த்து போட்டு தொலைவான் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நீ வந்த, சரியா?
ம்.
இப்படி வந்து நீ எதை செய்திருக்கிறாய்? பேசலாம் வா, விவாதம் விவாதிக்கலாம். விவாதம்னா சட்டமன்றத்தில் நடக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நேரலைக்கு எங்களுக்கு உபகரணங்கள் இல்லை. தமிழ்நாடு முன்னணி மாநிலமா,
ம்.
ஐரோப்பா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நிகராக தமிழகம் இருக்கிறதாம். ஆனால் சட்டமன்றத்தில் நேரலை கொடுப்பதற்கு கூட உபகரணங்கள் இல்லையா? சரியா? சரி, இல்லைன்னு வச்சுக்கோ. வா, சன் டிவியில் இருக்குல்ல, லைப்ரரியில் எப்போ வேணாலும் போடலாம்ல.
ம்.
நான் கூட்டு வரேன், நான் கூட்டு வரேன், நான் இது உத்தரவாதமாக கொடுக்குறேன், நான் கூட்டு வரேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் பேசி அவரிடம் நான் வந்து சம்மதம் பெற்று அவரை நான் அழைத்து வருகிறேன் உன் சன் டிவி அலுவலகத்துக்கு. எம்ஆர்சி நகரில் இருக்குல்ல உன்னுடைய ஆஃபீஸ், உன்னோட அலுவலகம், அங்கே நான் கூட்டு வரேன், சரியா?
ம்.
நீ வா, விவாதிப்போம்.
ம்.
நான்கரை ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி, அவருடைய சாதனைகள் அப்படின்றதையும் பேசுவோம். உன்னுடைய ஆட்சி, உன்னுடைய ஆட்சியோட சாதனைகள், வா விவாதிப்போம். திறந்த வெளியில் விவாதிச்சிருவோம். உனக்கு பிடிச்ச யாரை வேணாலும் நடுவராக போட்டுக்க, ஆனால் நேரலையில் இருக்கணும். இந்த கட்டு எடிட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது, நேரலையில் இருக்கணும். வா விவாதிப்போம்.
ம்.
நான்கரை ஆண்டுகள் நீ என்ன சாதித்தான்ற விவாதிப்போம் வா. தைரியம் இருக்கா? தைரியம் இருந்தால் செய்ய, நீ மேடையை போடு.
ம்.
நாங்கள் வந்து இந்த கதையெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்களுடைய ஆட்சியின் பொழுது தினகரன்ட்டேருந்து கொடசல், பன்னீர்செல்வம்டேருந்து கொடசல், என்ன இது போராதுன்னு நீ வேற தொண்ணூறு எம்எல்ஏ எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு சொடக்கு போடுற நேரத்தில் ஆட்சியை கலைச்சிருவேன்னு மிரட்டிக்கிட்டு இருந்த. இதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். கோவிட் அந்த பெருந்தொற்றுனா என்னன்னு கூட தெரியாத ஒரு நிலையில் அது வந்தது.
ம்.
இதெல்லாம் கடந்து இதையெல்லாம் நாங்கள் சாக்குப்போக்காவே சொல்ல மாட்டோம்பா. இதெல்லாம் அரசியலில் இருக்கும், சரியா?
ம்.
இந்த சாக்குப்போக்கெல்லாம் சொல்லாமலேயே எங்கள் சாதனையை நாங்கள் பட்டியலிடுவோம்.
ம்.
நீ உன் சாதனையை பட்டியலிட தயாரா?
வா பேசுவோம்.
புரியுது.
என்ன சாதிச்சிட்ட நீ ரோட் ஷோ அங்கே மதுரையில் போயிட்டு அதை வந்து சா அதாவது மயிலுக்கு போர்வையை போர்த்தினான், அது குளிரப் போகிறதே என்று போர்வையை போர்த்தினான் பேகனா கடையேழு வெள்ளங்கள்ல.
ம்.
நீ என்ன பண்ணியிருக்க? சாக்கடைக்கு போர்வையை போர்த்திருக்க. ஏன்னா இவர் வராராம், இவர் நகரவலம் வரும்பொழுது அது தெரியக்கூடாதான் கண்ணில் அப்படி. அதனால் கிலோமீட்டர் கணக்கில் சரி, அது உன் காசில் பண்ணு.
சார், யாரோ கட்சிக்காரங்க பண்ணதுக்கு முதல்வர் பொறுப்பேற்பாருங்க.
கட்சிக்காரன் எங்கே பண்ணா? மாநகராட்சி பண்ணியிருக்குங்க. மாநிலத்தில் முதலமைச்சர் வருகிறார் என்றால் சாக்கடையை வந்து திரை போட்டு மூடுங்கள் என்று உத்தரவு. உங்ககிட்ட வந்ததுன்னா உங்ககிட்ட வரலன்னா அது ஏன் பிரச்சனை கிடையாது. உங்ககிட்ட வந்ததோ வரலையோ அது ஏன் பிரச்சனை கிடையாது. மூடுனீங்களா இல்லையா? என் காசு தான் மூடினாங்க. என் காசு ஏன்டா அதுக்கு செலவு பண்ணுறீங்க?
ம்.
என் காசு எதுக்கு செலவு பண்ணுறீங்க அதுக்கு? நீ நீ வந்து பார்க்கக்கூடாதுன்றதுக்காக என் காசில் நீங்கள் திரை போட்டு மூடுவீங்களா? என்ன அயோக்கியத்தனம் இது? எங்கேயாவது நடந்திருக்கா இது?
இல்ல இதே ம்.
இது நடந்த உடனே ஆய்வு மேற்கொள்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு உடனே அங்கே போய் ஒரு ட்ராமா, ஒரு ஷோ. அது பார்த்தீங்கன்னா அந்த லேடி இப்படி நிற்கிறாங்க, அவங்க அந்த அதிகாரி, பெண் அதிகாரி இங்கே நிற்கிறாங்க. இங்கே வீடியோவில் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொல்கிறது எதுவுமே மிகைப்படுத்தி கிடையாது, இது நடந்தது.
ம். ம்.
என்ன இது இப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சாக்கடையில் இங்கே இங்கே எலி இருக்குது, அங்கே பெருச்சாளி இருக்குன்னு காட்டுறியா? என்ன காட்டுற நீ? என்ன சொல்ல வர? ஆய்வு, அதுதான் ஆய்வு. இதுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையா? உன்னை பொம்மைன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? ஏன்பா திரையை போட்டு மூடினது தப்பு, இந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுறேன் இப்படி சொன்னால் நீ வந்து ஒரு முதலமைச்சர், நீ ஒரு நிர்வாகி. அதை விட்டுட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு சாக்கடையை பார்த்து கையை குத்தி குத்தி காமிக்கிற, என்ன இது? என்ன காமிக்கிற நீ?
சார், இதே போல வந்து ட்ரம்ப் வரப்போ, மோடி அவர்கள் அந்த ரோட்ல வரப்போ எல்லாத்தையும் இந்த குடிசைகள்லாம் மூடுனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல.
விமர்சனம் பண்ணோம் தானே.
ம்.
ட்ரம்ப் வந்து வெளிநாட்டிலேருந்து வராரு, அவர்கிட்ட நீங்கள் அதை மாதிரி காமிக்கிறீங்க.
ம்.
சரி, ஓகே.
ம்.
ஆ நம்ம வீ நம்ம வீட்டுக்கு வரோம் சார், வீட்டுக்கு இப்போ நீங்கள் வரீங்க, என் வீட்டுக்கு வரீங்க. நீங்கள் நீங்கள் வரும்போது இங்கே இந்த சோஃபாவில் துணி இருக்குது, அங்கே துணி இருக்குது, இந்த துணிக்கெலாம் எல்லாத்தையும் எடுத்து அப்படி தூக்கி உள்ள விட்டு அது வைப்போம்.
ம். ம்.
சரியா?
சரி.
நானே வீட்டுக்கு வரும்போது வீட்டில் இருக்கவங்க எல்லாம் தூக்கி உள்ளே வச்சு வச்சாங்கன்னு என்ன அர்த்தம்?
ம்.
இதெல்லாம் இங்கே நடக்குது.
ம்.
சரி, அது என்ன ஆய்வுன்ற பேரில் அங்கே போய் நின்று ஏன் குத்தி குத்தி காமிக்கிறீங்க? என்ன ஏன் பண்ணுவீங்க அங்கே இப்படி இப்படி காமிச்சு? உனக்கு என்ன புரியும் அங்கே? எனக்கு புரியலையே. அந்த சாக்கடையில் இப்படி கை காமிச்சு இப்படி கை காமிச்சா என்ன, அந்த சாக்கடை அப்படியே நல்லா தண்ணியாக மாறிடுமா?
சார், அங்க ஏதோ ஆய்வு பண்ணி ஏதோ பேசியிருப்பாரு சார்.
அது என்ன ஆய்வு?
அத கூட விமர்சிக்கணுமா?
எனக்கு அதில் என்ன ஆய்வு பண்ணுறதுக்கு இருக்குது? அது சாக்கடையா அது ஓடிக்கிட்டு இருக்கு சரியா?
ம்.
அது இன்னும் நீ ஆய்வு பண்ண போகிற, எப்படி சரி பண்ணுவ?
அத எப்படி சரி பண்ணலாம்னு பேசியிருப்பாங்க.
இவ்வளோ வருஷமாக சரி பண்ணாத இப்போ சரி பண்ணுவியா?
ம்.
அதான் உங்கள் அப்பா மூணு வாட்டி நாலு வாட்டி முதலமைச்சராக வரும்போது சாக்கடையை சரி பண்ணுறேன் சாக்கடையை சரி பண்ணுறேன் கொள்ளையடிச்சுட்டு கடைசியில் அவன் பாருங்க விதி எவ்வளோ வலியுது பாருங்க.
ம்.
கூவத்தில் முதலை மிதக்கிறது, கூவத்தை நான் சுத்தப்படுத்துகிறோம் சுத்தப்படுத்துகிறோம் சொல்லி கொள்ளையடிச்சுட்டு கூவத்தில் முத முதலை மிதப்பதன் காரணமாக எங்கள் ஆட்கள் எல்லாம் இறங்க முடியலன்னு சொல்லிட்டு கடைசியில் வில்சன் போய் எங்கள் வாதம் வைக்கிறாரு. எங்கே கருணாநிதி செத்ததுக்கு அப்புறம் புதைக்கிறதுக்கு இடம் கேட்டாங்கல்ல, அப்போ கோர்ட்டில் என்ன தெரியுமா வாதம் வைக்கிறாரு?
ம். ம்.
அண்ணா சமாதி வரைக்கும் தான் மரீனா கடற்கரை, அண்ணா சமாதியிலிருந்து ஐந்து அடியிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது கூவக்கரை, அதனால் அங்கே கருணாநிதியை புதைக்கலாம். இதுதான் வில்சன் வைத்த வாதம் நீதிமன்றத்தில்.
ம்.
யாராவது எடுத்து பார்த்தீங்களா அந்த வாதத்தை?
ம்.
அதனால் நாங்கள் அங்கே புதைச்சிக்கிறோம் your honour அப்படின்ட்டு. அது இதுக்கு இவங்க செத்தும் போராடினார் கருணாநிதி, செத்தும் புழுகி இருக்கிறார் கருணாநிதி. சரியா, என்னை வந்து மரீனாவில் புதைக்கல, என்னை கூவக்கரையில் தான் புதைக்கிறீங்கடா அப்படின்ட்டு. ஆனால் விதி பாருங்க, எந்த கூவத்தை சுத்தப்படுத்துகிறேன் என்று கொள்ளையடித்தாரோ அதே கூவக்கரையில் புதைக்கப்பட்டார். மேலே ஒரு முரசொலி, ஒரு தயிர் வடை வேறு. மேலே எழுந்து வந்து முரசொலியை படிச்சுட்டு தயிர் வடையை சாப்பிட்டு திருப்பி படுத்துப்பார் கீழே.
ம். சார், இவ்வளோ கடுமையா விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன சார் வந்து கிஷோர் காசாமிக்கு வந்து இவ்வளோ கடுமையா விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
தீய சக்தியை விமர்சிக்காம என்ன பண்ணுவீங்க?
ம்.
பாத்ரூம் போனால் கழுவுறது இல்லையா?
சார்
அந்த மாதிரி தான் இவங்கள. வேற என்ன, திமுக ஒரு கழிவு, வேற என்ன சொல்வீங்க இதை?
புரியுது. உதயநிதி அவர்கள் வந்து மக்கள் பணி செஞ்சு செஞ்சு அவருக்கு வந்து காய்ச்சல் வந்தது, இருமல் வந்தது காரணமாக அவர் வந்து ஒரு சில நாட்கள் ஓய்வு எடுக்க போறதா வந்து திமுக தரப்புல இருந்து சொல்லியிருக்கு. அந்த ஓய்வு எப்படி பாக்குறீங்க?
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகிட்டாரு, திருப்பி போய் ஓய்வு எடுக்கிறாரு, அவ்வளோதான். வேற என்ன சொல்ல முடியும்? நீங்கள் சொல்லுங்கள் மனசாட்சி தொட்டு, என்ன மக்கள் பணி? எனக்கு தெரிஞ்சு சேப்பாக்கத்தில் போய் ரெண்டு பப்ளிக் டாய்லெட் எட்டி பார்த்தாரு. இது இவங்க பரம்பரைக்கே இருக்கக்கூடிய புத்தி, சரியா?
ம்.
மற்றதை தவிர்த்து வேற என்ன பண்ண, வேறு என்ன பண்ண நீ? பட்டத்து இளவரசர் ஒரு நாலு திரைப்படங்களுக்கு போய் அங்கே நிற்க வேண்டியது, சரியா? தக் லைஃப்னு ஒரு படம் வருது, இந்த அடுத்த அடுத்த வாரம் வருதா, இந்த கமலஹாசனோட படம் ஒன்று வருது, சரியா?
ம்.
உன் பினாமி பணம் தான் அது. கமலஹாசன் ஏது இவ்வளோ துட்டு? அவன் அவன் எச்ச கையில காசு காக்கா ஓட்ட மாட்டான் அவன்.
ம்.
அவன்கிட்ட நீங்கள் இவ்வளோ துட்டு, இவனை சிவகார்த்திகேயன் வச்சு படம் எடுக்கிறான், இவனை வச்சு படம் எடுக்கலாம், எங்கேருந்து வருது? எல்லாம் உன் பணம் தான், உன் கருப்பு பணம் தான், நீங்கள் ஊரை கொள்ளை அடிச்சு வச்ச பணம் தான் அது. அந்த பணத்தில் மணிரத்னத்தை வச்சு எடுக்கிறீங்க.
ம்.
மணிரத்னம் எனக்கு தெரியும், சொந்த அண்ணனுக்கு கடன் பிரச்சனை இல்லை, அந்த அந்த ஆள் எதுவும் பண்ண மாட்டான்.
ம்.
இதில் வந்து அப்படியே கமலஹாசன் வச்சு இப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பணம் எடுத்துகிட்டு போகிறான்னா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ கொடுக்குற பணம் தான் அதெல்லாமே. இந்த கருப்பு திருட்டு பணத்தில் எல்லாம் பணம் எடுக்கிறீங்க, சரி. அது எடுக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி இவங்க உடனே வரி சலுகை, கேளிக்கை வரி குறைத்து விட்டார் முதலமைச்சர். மற்ற எல்லாத்தையும் நீ பண்ணிட்ட பாரு, சிறப்பாக பண்ணிட்ட, இது ஒன்று தான் மிச்சம் சொச்சம் இருந்தது, இதையும் பண்ணு, எட்டு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட் குறைக்கிற. இதுக்கு அந்த நாசர், இந்த ஒரு அலக்கை கோஷ்டி இருக்கே நடிகர் சங்கம்னு, இதுங்கெல்லாம் போய் முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறோம் அப்படின்ட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து பக்கத்துல இவன் நிற்கிறான். அப்போ இருமல் இல்லையா, காய்ச்சல் இல்லையா, எதுவுமே இல்லையா இவனுக்கு. இந்த உதவாநிதி நிற்கிறான் அங்கே, சரியா? அந்த அதுக்கு கேளிக்கை வரி. நான் ஏன் கேட்கிறேன், உலக நாட்டில் வேறு பிரச்சனையே இல்லையா? சொத்து வரியை அதிகம் பண்ணிட்டேன்,
ம்.
மின்சாரத்தை பார்த்தீங்கன்னா கட்டணத்தை வந்து ஏகப்பட்டதை ஏற்றிட்ட, பால் விலை ஏறிடுச்சு, பணத்தை போய் எரிக்கிறதுக்கு போனால் கூட அதுக்கு தகனம் பண்ணுற வரியை கூட ஏற்றிட்ட, சரியா?
ம்.
உனக்கு என்னப்பா, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, போய் சொல்லி புழுகிவிட்டு கோர்ட்டில் போய் புழுகிவிட்டு போய் போச்சுப்பீங்க உங்களையே நீங்கள் மரினால.
ம்.
எங்களுக்கு அப்படியா? வீட்டில் இருக்கவங்களை கொண்டு போய் தகனம் பண்ணால் அதுக்கும் செலவு ஜாஸ்தி ஏற்றிவிட்டேன். இத்தனையும் ஏற்றிவிட்டு இந்த திரைப்படத்திற்கு கேளிக்கை வரி ரொம்ப அவசியம், எட்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட். மக்கள் வந்து அப்படியே கதறினார்கள், உன்னை காலை பிடித்து கொண்டு, நாங்கள் எல்லாரும் தியேட்டருக்கு போகிறோம்,
சார், அது மட்டும் தான் பண்ணாருங்களா? தங்க நகைக்கு வரியை வந்து நீங்க குறைக்கணும்னு சொல்லிட்டு அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு கோரிக்கை வச்சு அதுக்கு நன்றியும் தெரிவிச்சார்ல.
என்ன கோரிக்கை இது?
ம்.
தங்க நகைக்கு அந்த இதை கைட்லைன்ஸ் போட்டிருக்காங்க, இதை பண்ணணும். நான் கேட்குறேன், நீ எப்படி ஆட்சிக்கு வந்த? உலக வரலாறுல எந்த தலைவனாலும் சொல்வானா இதை? உலக வரலாறுல நான் திரும்பி கேட்குறேன், இதெல்லாம் மறந்துடக்கூடாது, இதெல்லாம் வரலாறு. என்ன உலக வரலாறுல அப்பனும் புள்ளையும் போய் ரோட்டில் நின்றுக்கிட்டு பெண்களை எல்லாம் பார்த்து என்ன சொன்னீங்க? காதில் கழுத்தில் இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைங்க, நாற்பது நாள் நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், ஆட்சிக்கு வந்துடணும் நாங்கள் மூட்டு கொடுத்துறோம் சொன்னீங்களா இல்லையா? எவனாவது சொல்லுவானா இதை? காசு தரேன் ஓட்டு போடுன்னு கூட சொல்லுவான். எவனாவது உன் காதில் கழுத்தில் இருக்கிறத உன் க வளையல், கம்மல், கொலுசு இதையெல்லாம் கொண்டு போய் அடகு வையி, நான் நாற்பது நாளில் வந்துடுறோம். அவன் சொல்கிறான், யார் இந்த இந்த உதவாநிதி சொல்கிறான், என்னம்மா என்னம்மா செயின் தெரியுது கழுத்தில், ஏம்மா போய் அடமானம் வைக்கலையா, போய் வச்சிருமா, நாற்பது நாளில் வாக்கு எண்ணிக்கை வந்த உடனே பண்ணிடுறோம். இப்படியே சொல்கிறாங்க, இப்படியே சொல்கிறான்.
ம்.
வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இருபத்தி எட்டு லட்சம் பேருக்கு இது இது தகுதி வாய்ந்தவர்களா அப்படின்னு எடுத்து பார்த்து, நாங்கள் இதில் பதிமூன்று லட்சம் பேருக்கு தான் தகுதி இருக்கிறது. அடப்பாவிகளா, உங்களுக்கு தகுதி வா நீங்கள் தகுதியானவங்கன்னு நாங்கள் நம்பி உங்கள் தகுதி எதையுமே பார்க்காம உனக்கு ஓட்டை போட்டு உன்னை குறந்து குறை வச்சா நாங்கள் தகுதி வாய்ந்தவர்களா இல்லையா என்பதனை நீங்கள் முடிவு செய்வீர்களாம். யார் யார் குடும்ப பெண் என்பதனை இவர்கள் முடிவு செய்வார்களாம்.
ம்.
எல்லா பெண்களுக்கும் ஊக்கத்தொகை இதுதான் நீ சொன்ன. முடிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்ற? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம். நீ
பிராக்டிக்கலா கொடுக்க முடியல, எல்லாத்தையுமே நம்ம குறை சொல்லிட்டு உட்காந்துருக்க முடியுமா?
அப்ப நீ அந்த வாக்குறுதியை கொடுத்துருக்க கூடாதுல்ல, ஏன் கொடுத்த?
ம்.
போய் இந்த எலெக்ஷன் மேலே சொன்னீங்க செஞ்சீங்களா, சொன்னீங்க செஞ்சீங்களான்னு கேட்டிருந்தல்ல, ஏன் கேட்ட? இப்போ நான் கேட்குறேன், நீ சொன்னியே செஞ்சியா செஞ்சியா?
ம்.
இதில் நாங்கள் தகுதி வாய்ந்தவர்களா தகுதி இல்லாதவர்களா சொல்றதுக்கு நீ யாரு? நீ யாரு? உன் உதவாக்கிற புள்ள யாரு? அயோக்கிய பயலுங்களா? இது நீங்கள் சொல்கிறீங்க.
புரியுது.
இவர் வந்து அறிக்கை, இவர் வந்து லெட்டர் கடிதம் எழுதி விட்டார் நிர்மலா சீதாராமன். ஏண்டா எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுக்கு துப்பு இல்லை, வக்கில்லை.
சரி, புரியுது சார். அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் வந்து முப்பது ஆண்டுகள் வந்து சிறை, நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு.
அன்பு தம்பி, அதை வேற சொன்னோம், அன்பு தம்பி ஞானசேகரன்.
சரி, அவருக்கு வந்து முப்பது ஆண்டுகள் சிறை வந்து கொடுத்துருக்காங்க. தொண்ணூறாயிரம் வந்து அபராதமும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெண்களின் பாதுகாப்பு பற்றி வேடம் போடும் செயலால் பதில் சொல்லியிருக்கிறது காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை சொல்லியிருக்கு.
என்ன செயல்?
சிபிசிஐடி வந்து விசாரித்து அவருக்கான
தமிழக காவல்துறையை பற்றி இவருக்கு நான் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
தமிழக காவல்துறை சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டது.
ம்.
ஆனால் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழக காவல்துறை செயலிழந்து நிற்கிறது.
ம்.
இந்த வழக்கையை எடுத்துப்போம், அண்ணா பல்கலைக்கழக வழக்கையை எடுத்துப்போம்.
வழக்கோட ஆரம்பம் எங்கே சார் ஆரம்பிக்குது? எங்கே சார் துவங்குது? வழக்கோட ஆரம்பம் ஒரு புகார், ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. ஒரு சம்பவம் நடைபெறும் பொழுது அந்த சம்பவம் குறித்த புகாரை அந்த பாதிக்கப்பட்டவர் கொண்டு வருவார். இல்லை யாராவது ஒருத்தவங்க பார்த்துருப்பாங்க, ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு ஒரு கொலை சம்பவம் நடக்குதுன்னு வைங்க.
ம்.
இந்த கொலை சம்பவத்தை ஒருத்தன் மூணாவது மனுஷன் பார்த்துருக்கலாம், இல்லை அவங்க உறவினர் பார்த்துருக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கவங்க பார்த்துருக்கலாம், இல்லை தாக்கப்பட்டவனே கூட கொலை தாக்குதல், கொலை வெறி தாக்குதல், இப்படி இந்த விக்டிம்.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து காவல் நிலையத்தை அணுகுகிறார்.
புகார் கொடுக்குறாங்க.
புகார் கொடுக்கறதுக்கு வராங்க.
ம்.
புகாரை வாங்கினீங்களா நீங்கள்?
ம்.
அந்த பெண்ணுடைய வக்கீல் பேசுகிறாங்க. அவர் என்ன சொல்கிறார் ரொம்ப தெளிவாக, புகார் கொடுக்க அந்த பெண் வந்த பொழுது காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் முதல்ல தப்பு என்னென்னா, இது வந்து செக்ஷுவல் இஷ்யூ அப்படின்னும் பொழுது, பாலியல் குற்றம் சார்ந்த விஷயம் அப்படின்னும் பொழுது, நீங்கள் ஒரு ரெண்டு ஆண் காவலரை விட்டு விசாரிக்கிறீங்க, இதுவே தப்பு.
ம். ம்.
பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிடம் இரண்டு ஆண் காவலரை விட்டு விசாரிக்க, அவங்க எப்படி விவரிப்பாங்க?
ம்.
அவங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க? ஒரு ஆணால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நபர் துணிச்சலை வரவழைத்து கொண்டு காவல் நிலையத்துக்கு வரதே பெரிய விஷயம். அங்கே வந்தால் ரெண்டு ஆண் காவலர்கள் விசாரிப்பாங்கன்னா இது என்ன மாதிரியான ஒரு வழிமுறை?
இதெல்லாம் வந்து ஸ்டாலினும் உதயநிதி அவர்களும் வந்து இந்த மாதிரி ஏதாவது புகார் வந்தால் ஆண் காவலர்களை வச்சு விசாரிங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை ஸ்டாலினும் உதயநிதியும் தான் சொல்லணுமா?
ம்.
ஏன் ஸ்டாலினுடைய அவர் தானே சொன்னார் சட்டமன்றத்தில், என்னுடைய நேரடி பார்வையில் இயங்கி கொண்டிருக்கிறது காவல் நிலையம்னு. காவல் நிலையங்கள்லாம் காவல்துறை வந்து என்னுடைய நேரடி பார்வையில் இயங்குதுன்னு சொல்கிறீங்களே, காவல்துறையில் ஏதோ நல்லது நடந்தால் அது ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லிக்கிறீங்களே, அப்போ இது நடந்தால் நான் உங்களை தான் சொல்லுவேன்.
ம். ம்.
சரி, இப்படி நடக்குதா? இது நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா எஃப்ஐஆர், இந்த எஃப்ஐஆர் கசிய விடப்படுகிறது.
ம்.
இது கசிய விடப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இதுக்கு போலீஸ் தரப்புலன்னு சொன்னது தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணே அந்த அவங்க தரப்பு, அந்த பெண் தரப்பு தான் வெளியே விட்டு, அவங்க எப்படிங்க வெளியே விடுவாங்க?
டெக்னிக்கல் இஷ்யூ. ம்.
யோசிச்சு பாருங்க.
இல்லை, அதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, அவங்களுக்கும் ஒரு காப்பி கொடுக்கப்படும்ல.
நம்ம வீட்டில் பெண்கள் இருக்காங்க, நம்ம வீட்டில் பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வைங்க.
ம்.
என் வீட்டில் பெண்கள் இருக்காங்க, நான் நம்மன்னு கூட சொல்லல, என் வீட்டிலன்னு வச்சுப்போம். என் வீட்டில் பெண் பெண் இருக்காங்க, அவங்களுக்கு இது பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு வைங்க.
ம். ம்.
நான் வெளியிடுவேன் நாங்கள் அந்த விவகாரத்தை விஷயத்தை அட்ரஸோட, அதில் விவரங்கள்லாம் ஃபுல்லாக இருக்குது.
ம். சரி. ம்.
எப்படிங்க யோசிச்சு பாருங்க. யோசிக்க மாட்டோம் நம்ம.
ம்.
ஒரு சாதா நீங்கள் மிச்சதெல்லாம் விட்டுருங்க, அரசியல்லாம் விட்டுருங்க, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, இந்த இந்த இதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
மனிதாபிமானத்தோட, அடிப்படை மனிதாபிமானத்தோட யோசிங்க.
இல்லை, ஒரு பெரிய தலையீடு இருக்கிறப்போ அது வெளியே வர்றது பொள்ளாச்சி வழக்குலையும் அந்த மாதிரி எஃப்ஐஆர் வெளியிட்டு
பொலா எந்த பொள்ளாச்சி வழக்கில் என்னங்க வெளில வந்துச்சு?
ம்.
ஒரு நாலஞ்சு ஆடியோ பைட்டு, ரெண்டு வீடியோ வெளில வந்துச்சு.
ம்.
மற்றபடி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது சர்க்குலேஷனில் இருந்தது வெளில வந்துச்சு. இது சர்க்குலேஷனில் வர முடியுமாங்க?
ம்.
எஃப்ஐஆர் என்பது, அதுவும் இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் என்பதில் எஃப்ஐஆர் என்பது வெளியே வரக்கூடாது. இதுக்கு காவல்துறை கொடுத்த ரீசன் என்ன தெரியுமா? நாங்கள் வந்து பிஎன்எஸ்க்கு மாறணுன்றதுனால, ஐபிசியிலேருந்து பிஎஸ் பிஎன்எஸ்க்கு மாறினதுனால டெக்னிக்கல் கிளிச்னால வெளில வந்துருச்சு அப்படின்னு.
ம்.
முதல்ல என்ன சொன்னீங்க? முதல்ல என்ன சொன்னீங்க?
பெண் தரப்புல இருந்து வந்திருக்கலாம்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? இது ஒரு கோளாறுனால அது வெளில எல்லாரும் சொன்னாங்க. ஏங்க நாங்கள் எல்லாருமே பார்த்தோம், பப்ளிக் பப்ளிஷ் ஆகிருந்தது அப்படின்னு சொன்ன உடனே டெக்னிக்கல் கிளிச். அப்போ அந்த பெண்கள், அந்த பெண்ணுடைய தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கலாம்னு சொன்னது பொய் தானே?
ம்.
பொய் தானே?
ம்.
சரியா? அடுத்து அதில் ரொம்ப தெளிவாக என்ன இருந்துச்சு? சார் என்ற ஒரு நபர் இருப்பதாக அவன் மிரட்டினான் இருந்ததா?
ம்.
இப்போ சார் என்ற நபர் இருந்ததாக அந்த அவன் மிரட்டினான் என்றால் அந்த யார் அந்த சார்?
ம்.
இதை நீ விசாரிக்கணுமா கூடாதா?
சார், நீதிமன்றமே சொல்லிச்சு அப்படி ஒரு சாரே இல்ல.
நீதிமன்றமே சொல்லிச்சு. நீங்களும் வந்து ஒரு பாமரர் பேசுகிற மாதிரி பேசுறீங்க. நீங்கள் ஒரு மீடியாக்காரருங்க, நீங்கள் தோண்டி எடுக்க வேண்டாமா?
ம்.
நீதிமன்றம் எதன் அடிப்படையில் சொல்லுச்சு? காவல்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில் சொல்லுது. சரியா?
ம்.
காவல்துறை என்ன கொடுத்துருக்காங்களோ, ப்ராசிக்யூஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அதை பார்த்து நீதிமன்றம், நீதிபதி அங்கே இருந்து பக்கத்துல இருந்து பார்த்தாரா? அவர்கிட்ட விசாரணை தகவல்கள் என்ன வழங்கப்படுகிறதோ அந்த விசாரணை தகவலை பார்த்து அவர் அந்த முடிவை எடுக்கிறார். புரிஞ்சா? அப்போ நீதிமன்றமே சொல்லிடுச்சு, நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க பூ நான் நான் வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேங்க, இது வெளில எஃப்ஐஆர் வெளில வந்துச்சுங்க, இல்லை சார் என்கிற நபர் இருப்பதாக அப்படின்னு வந்துருச்சுங்க. நீங்கள் விசாரிக்கணும்ல. ரெண்டு மணி நேரத்தை ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க, கமிஷனர் வைக்கிறாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எம் கே அருண்குமார் அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் திறமையான ஒரு காவல் அதிகாரி.
ம்.
It's not ordinary, அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓகே.
சரியா?
ம்.
மிக கடினமான ஒரு பயணத்தில் வந்து இன்றைக்கி வந்து இந்த பதவியில் உட்காந்துருக்காருனாக்கா மிக கடினமான ஒரு பயணத்தின் அடிப்படையில் வந்து அவர் வந்து உட்காந்துருக்கார். நான் அவரை சர்வசாதாரணமெல்லாம் எடை போட மாட்டேன், அந்த மாதிரி நான் சொல்லவும் மாட்டேன்.
ம்.
Is very efficient police officer.
ம். ம்.
But ஒரு எஃபிஷியன்ட் போலீஸ் ஆஃபீஸர் கூட ஒரு இன்எஃபிஷியன்ட் பொலிட்டிக்கல் என்ன எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து கட்டுப்படுத்தும் பொழுது அவரும் செயலிழந்து போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது.
ம்.
எவ்வளோ எஃபிஷியன்ட் பர்சன் அவர், அவ்வளோ கஷ்டமான ஒரு பின்னணியிலேருந்து வராருங்க.
புரியுது.
சர்வசாதாரணம் கிடையாது அவரெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கிறது. இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு நம்மளுடைய உண்மையிலேயே நான் சொல்வேன், அருண்குமார் போன்றவர்கள் வந்து நம்மளுடைய காவல்துறை ஆணையராக அமர்ந்திருப்பது என்பது நமக்கு பெருமை.
ம்.
ஆனால் அவரும் கூட செயலிழந்து போகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரீங்க. ரெண்டு மணி நேரத்தை ஒரு காவல்துறை அதிகாரி பிரஸ் மீட் வைப்பாராங்க, சார் என்ற ஒரு நபரே இல்லை, அப்புறம் எதுக்கு விசாரணை, எதுக்கு உருட்டிக்கிட்டு இதெல்லாம் முடிச்சிட்டிங்களே. இப்போ என்ன பண்ணுறீங்க? அவசர அவசரமாக அந்த வழக்கை கொண்டு வந்து நூற்றி அறுபத்தி ஏழு நாட்களில் நாங்கள் முடித்து விட்டோம் பாருங்கள்ட்டு. யாரை காப்பாற்ற நீங்கள் அதை செய்தீர்கள்? யார் அந்த சார்? இதை கேட்டால் அந்த அம்மா யார், மேரியா? அவங்க அவங்க பப்ளிக் அரசு வக்கீல், அவங்க அரசு வக்கீலா ஞானசேகரன் தரப்பு வக்கீலான்னு தெரியல. அவங்க வந்து கொடுக்குறாங்க பேட்டி என்னென்னு, யார் அந்த சார் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் அது நீதிமன்ற அவமதிப்பு, அது நீதிமன்றம் சொல்கிறேன், நீங்கள் ஏமா பேசுறீங்க?
இல்லை, நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா அது சொல்றது நீதிமன்றம் அவமதிப்பு.
நீங்கள் என்ன மிரட்டுறீங்களா? எப்போ அப்புறம் அப்புறம் எதுக்கு அப்பீல்? அப்போ இப்போ அப்பீல் போகிறாங்கன்னா அது நீதிமன்ற அவமதிப்பா? இப்போ அப்பீல் போகிறாங்கன்னு வச்சுப்போம்.
சார் அப்பீல் போகலாம் சார். நீங்கள் வெளியே வந்து அந்த வழக்கத்தை பற்றி பேசினா அது நீதிமன்ற அவமதிப்பாக தானே இருக்க முடியும்.
யார் சொன்னது?
ம்.
எந்த சட்டத்தில் அது சொல்லியிருக்கு? நீதிமன்ற யார்?
ஞானசேகர் மட்டுமே குற்றவாளின்னு சொல்லியாச்சு, நீதிமன்றமே சொல்லியாச்சு.
சரி, நீதிமன்றம் சொன்னதுனால தான் நம்ம அப்பீல் போகிறோம். அப்போ அப்பீல் போகிறது நீதிமன்ற அவமதிப்புன்னு எடுத்துப்பீங்களா?
ம்.
நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நம்மை கட்டுப்படுத்தும்.
ம்.
நீதிமன்றத்தோட தீர்ப்பு சரி என்று நாம் ஏற்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது.